வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, சூப்பரான ஒரு சின்ன வெங்காயம் பூண்டு கார சட்னி தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பூண்டு, ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 5-6 காஞ்ச மிளகாய், புளி. ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லா காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் கொஞ்சம் மாறி வர வரைக்கும் வருங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா தாங்க இந்த சட்னி சூப்பராக இருக்கும். கூட வந்து அதே அளவு பூண்டு உரித்து போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரம் கூட நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம். உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு புளியை வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டு வதக்கிடுங்க. நல்லா இந்த மாதிரி கருப்பாக வர வரைக்கும் நீங்கள் வதக்கணும். அப்போ தான் அந்த சட்னி வந்து சுவையாக இருக்கும். இப்போ ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சுக்கோங்க. இந்த சட்னிக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஆகும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஒரு பூண்டு சின்ன வெங்காய கார சட்னி ரெடி. டைப்.